ஹலோ கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம்.
புயல் போன்ற கேப்டன் லூஃபி மற்றும் அவனுடைய மந்திர குழுவினர்.
தெரியுது, நீ மூடு.
ஒன் பீஸை தமிழில் dub பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ கார்ட்டூன் நெட்வொர்க்கில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து ஒன் பீஸ் ஃபேனுக்கு மிகப்பெரிய சோகமான விஷயந்தான். ஏன்னா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டப்பிங் இருக்குது. But it's not a roast video guys. நான் roast பண்ண வரல, என்னோட ஒரு ஒப்பீனியனை அவங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். லைட் விழுந்துருச்சு. ஓகே, கரெக்டாக வச்சாச்சு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து roast பண்ண வரல, என்னோட ஒரு ஒப்பீனியனை சொல்லிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மக்கள் இதை பார்த்து, அதாவது ஒன் பீஸ் ஆல்ரெடி பார்ப்பாங்கல்ல, ஸ்கிராப்ல இருந்து ஸ்டார்டிங்ல இருந்து பார்க்குறவங்க வந்து இப்போ என்ன நினைக்கிறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்ன நினைக்கிறாங்க, கழுவி ஊற்றுவாங்க. ஸோ அது இருக்கட்டும். ஸோ அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, அண்ட் புதுசாக ஒன் பீஸ் பார்க்குறவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, பேசிக்காக ஏன் இப்படி பண்ணாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வானோல இருந்தால், வானோ கிங்டம்ல இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் யாரா ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ இதை பற்றின மொத்த டீட்டெயிலுமே பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சில பல ரீல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது இந்த one piece tamil டப்பை பற்றி மக்கள் ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்க, அதுங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது என்னென்னு பார்த்துருவோமா?
இப்ப தெரியுதா? தெரியல. இப்ப தெரியுதா? தெரியல. இப்ப தெரியுதா? தெரியல. இப்ப தெரியுதா? தெரியல. என் சட்டை தெரியுதா? தெரியுது. என் வாட்ச் தெரியுதா? தெரியுது. இந்த பேனா தெரியுதா? தெரியுது. இதெல்லாம் தெரியுதா? அது ஏன் தெரியல? எப்படி தெரியும்? தமிழ் டப்பிங்ல வந்தா தானே தெரியும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உண்மைதான். ஏன்னா இப்போ வந்து ஆக்சுவலாக அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறது வந்து கார்ட்டூன் நெட்வொர்க்கில் வானோ கிங்டம் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி இருக்க ப்ரீவியஸில் இருக்க எபிசோடு யாருக்குமே தெரியாது. எப்படி லுஃபி டீம் ஃபார்ம் பண்ணாங்கிறதும் தெரியாது. ஸ்டார்டிங்கில் லுஃபி ஒருத்தன் மட்டும்தான் இருப்பான். அதுக்கப்புறம் தான் ஜோரோ, சாஞ்சி, நாமி அப்படின்னு சொல்லிட்டு மொத்த டீம் மெம்பர்ஸையும் ஜாயின் பண்ணுவான். ஐ மீன் க்ரூ மெம்பர்ஸை அவங்க கூட சேர்த்துக்கிறது.
வைக்கோல் தொப்பிகளுக்கு
காத்துக்கிட்டே இரு கைதோ.
ஐயா பெரிய முடியா, தயவு செய்து கேட்காதீங்க, வாய புடுங்காதீங்க மனுஷன்.
ஒன் பீஸோட ஃபேன்ஸோட நிலைமை இப்போ இதுதான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ காண்டில் இருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான கார்ட்டூன்ஸ் வந்து தமிழ் டப்பில் பார்த்துருக்கோம். ஜாக்கி ஜான் பார்த்துருக்கோம், பென்டன் பார்த்துருக்கோம். இதெல்லாம் கூட டப்பிங்ஸ் நல்லா இருக்கும் உண்மையிலும். பட் அந்த ஒரு டப்பிங் இப்போ இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. நீங்கள் எந்த அனிமி கார்ட்டூன் வேணால் எடுத்துக்கங்களேன், அது வந்து அவங்க இஷ்டப்பட்ட மாதிரி dub பண்ணி விட்டாலும் நமக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் ஒன் பீஸ் வந்து ஒவ்வொரு வாய்ஸ் ஆக்டர்ஸும் அவ்வளோ கஷ்டப்பட்டு dub பண்ணியிருப்பாங்க. கேரக்டர்ஸ்க்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் இல்லாட்டினாலும், ஐ மீன் அந்த வரைஞ்சது வந்து முன்னாடி ஒன் பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் வரைஞ்ச மாதிரி தான் இருக்கும். பெருசாக நமக்கு என்னடா இது குச்சியில் வரைஞ்ச மாதிரி இருக்குது. சில பேருக்கு வந்து மூஞ்சியே சரியாது. நாமியே நான் 2-3 இடத்துல பார்த்துருக்கேன், அந்த ஒரு கேரக்டர் ஒரே மாதிரி இருக்கும். இது வந்து எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். பட் இருந்தாலுமே அவங்க வித்தியாசப்படுத்துறது டப்பிங்கில் தான். அவங்களோட அந்த ஜாப்பனீஸ் டப்பிங் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக செம ஒரு யூனிக்னஸாக இருக்கும்.
モンキー・D・ルフィ役の田中真
パンツ見せてもらってもよろしいですか？いや。
நருட்டோவை விட டப்பிங் வந்து ஒன் பீஸில் செம்மையாக இருக்கும். ஜாப்பனீஸில் சொல்கிறேன் நான், இங்கிலீஷ்லாம் கிடையாது, தமிழும் கிடையாது. தமிழ்லாம் சுத்தமாக எடுத்துக்கவே முடியலங்க ஒன் பீஸை எடுத்த வரைக்கும். நான் பார்த்தேன் ஆக்சுவலாக இந்த கார்ட்டூன் நெட்வொர்க்கில் ரெண்டு சீனு, பட் எனக்கு பார்த்தனே பிடிக்கல, வெளியில் வந்துட்டேன், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு நல்லாவே இல்லை என்னோட பர்சனல் ஒப்பீனியனில். பட்டு டப்பிங்கை கூட ஓரளவுக்கு விட்டுறலாங்க, ஓகே டப்பிங் நீ என்னமோ பண்ணிட்டு போ, அது பிரச்சனை இல்லை. ஆனால் வானோலேருந்து ஏன் எடுத்த?
அதான் நான் யாரா கை தட்டு இருந்த?
அதுக்கு முன்னாடி அவ்வளோ எபிசோட்ஸ் இருக்குடா, அந்த எபிசோட்லாம் முடிச்சாதான்டா நீ இங்கிட்டு வர முடியும். எதுவுமே தெரியாமல் வானோவில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒன் பீஸ் பார்க்கணும்னு வச்சுக்கலாம். அவனுக்கு முன்னாடி ஒன் பீஸ் எப்படி இருந்துச்சுன்னே தெரியாது. அவன் வந்து வானோவை பார்த்துட்டு வந்து மச்சான் கியர் 5th பார்த்துருக்கியா மச்சான்? இதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேருந்து ஒன் பீஸ் பார்த்தவனுக்கு தெரியும், செகண்ட் கியர் இருக்குது, தேர்ட் கியர் இருக்குது, ஃபோர்த் கியர் இருக்குது. இதுவும் இல்லாமல் நைட் மேர் லுஃபிங்கிறது எவனுக்காவது தெரியுமாடா? ஐ மீன் ஒன் பீஸ் ஃபேனில் இந்த டப்பு பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், தெரியாது. ஸோ வந்து இது உங்கள் மிஸ்டேக் கிடையாது, பட் அந்த ஒரு கார்ட்டூன் நெட்வொர்க் பண்ண மிஸ்டேக்கு ஸ்டார்டிங்கில் இருந்து பண்ணியிருக்கணும். பட் அவங்க வானோல வரைக்கும் தான் பண்ணியிருக்காங்க.
கடலின் ஆழத்துல மறைஞ்சிருக்குது.
ஏன் வானோ கிங்டம் மட்டும் ஃபஸ்ட்டு வச்சு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா வானோவில் தான் அதிகமான எபிசோட்ஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அனிமேஷன் பார்த்தீங்கன்னா வானோ கிங்டமில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு ஆர்ட் பார்க்குறதுக்கேவும் கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸில் இருக்க ஒன் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த வானோ கிங்டத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். எல்லாருமே நருட்டோவோட ஷிப்பிடன் தான் இந்த வானோ கிங்டம் சொல்லுவாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அப்கிரேட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் வானோ வந்து செம்மையாகவே அப்கிரேட் ஆகிருக்கும் ஆர்ட் ஒர்க்கில் சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் அனிமேஷனும் நல்லா இருக்குது அண்ட் டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு எபிசோட்ஸும் இருக்குது அப்படிங்கிற ஒரு ரீசன்னால தான் அவங்க வானோ கிங்டத்தை மெயினாக சூஸ் பண்ணியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் இதில் எங்கே பிரச்சனை ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ்க்கு தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். ஒன்று ஒன் பீஸை ஸ்கிராப்ல இருந்து பார்த்துட்டு வந்தவங்களுக்கும், இன்னொன்று ஒன் பீஸை கார்ட்டூன் நெட்வொர்க்கில் தமிழ் டப்பில் வானோ கிங்டம்ல இருந்து பார்த்துட்டு வந்தவங்களுக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே கிளாஷ் ஆச்சுன்னா ஒரு பெரிய பிரச்சனையாகும். பட் நம்ம கிளாஷ் பண்ண போகிறது கிடையாது, அது இங்கே தேவையில்லை. பட் மேபி நம்ம பேசுவோம் இல்லையா, மச்சான் அந்த சீரிஸ் பார்த்திருக்கியா மச்சான், அந்த லுஃபி எப்படி இருந்தான் பார்த்தா, கிரிய ஃபிஃப்த்து பார்த்திருக்கியா மச்சான், வேற மாதிரி இருந்துச்சுடா தமிழ் டபுள் எல்லாம் ஜோரோட வாய்ஸாடா டேய் முடியலடா, அது என்ன வாய்ஸ்டா, அதுவும் எக்கச்சக்கமான வாய்ஸ் கேவலமாக இருந்துச்சு, என்னால் பார்க்க கூட முடியல, அந்த அளவுக்கு தமிழ் dub மோசமாக இருக்குது.
காத்துக்கிட்டே இருக்கா இதோ.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
ஒன் பீஸ் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு தமிழ் டபுள பார்க்குறதா இருந்தால் அப்போ உங்களுக்கு புரியும் அந்த வாய்ஸ் எவ்வளோ நல்லா இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது. அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே யாருமே வந்து நீங்கள் ஒன் பீஸ் பார்த்து அது ஃபேனாக மாறணும் அப்படின்னு எண்ணங்கள்லாம் கிடையாது. அவங்க அதை டெலிகாஸ்ட் பண்ணி டிஆர்பி ரேட்டிங் வச்சு சம்பாதிக்கணும். இப்போ நான் வீடியோ போடுறதே அதுக்கு தானே, நான் வீடியோ போடுறேன், அதுலேருந்து எனக்கு ஒரு ரெவன்யூ வரும். ஸோ நானே அப்படி இருக்கும்போது அவங்களாம் பெரிய கார்பரேட் கம்பெனிஸ் அப்படின்ட்டு இருக்கனால ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எஃபோர்ட் போட்டு பண்ணால் அவங்களுக்கு ரெவன்யூ கிரியேட் ஆகணும். நீ வந்து ஒன் பீஸை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்களுக்கு நீ பார்த்தா போதும், நீ என்னமாச்சு பாரு, அதில் புரியுதோ இல்லையோ சும்மா உன் ஸ்க்ரீன் முன்னாடி அந்த எபிசோட பார்த்தா போதும், உனக்கு புரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அப்படிதான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ ஒரு நார்மலாக நீங்கள் பார்க்கணும், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா நீங்கள் கீழே இருந்தால் வரணும். ஒன் பீஸ் ஸ்டார்டிங்ல இருந்து வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். சப்போஸ் நீங்கள் வானோ கிங்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இப்போ நீங்கள் சின்ன பசங்களாக இருக்காங்க, உங்களுக்கு வந்து ஏதாவது டிவியில் ஓடினா போதும் பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கவங்களா இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பெருசாக சும்மா டிவியில் ஏதாவது ஓடினாலே போதும். பட் நான் சொல்கிறது ஒன் பீஸ் வந்து பிடிக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்கிராப்பில் இருந்தால் வரணும். எனிவேஸ், நான் எங்கேயோ பேசி எங்கேயோ போயிட்டு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியனில் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேனே தவிர மற்றபடி யார் மனதையும் புண்படுத்துறதுக்கான எண்ணங்கள் கிடையாது. ஏன்டா எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் இந்த ஒரு டிஸ்க்ளைமர் வேற. அவ்வளோ இல்லைங்க, நியாயமாக இருக்கணும் இல்லையா, எல்லாமே ஒரு கரெக்டாக இருக்கணும். இவங்க ஸ்கிராப்ல இருந்து ஒன் பீஸை போட்டிருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் ஒரு டப்பிங்காவது பெட்டராக பண்ணியிருக்காங்க. தெலுங்குல ஜோரோ ஒரு வாய்ஸ் கேட்டேன், அது கூட கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
రక్త వాసన వస్తుంది. నువ్వే కాదు హంతకుడు.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் டைலாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேவலமாக இருக்குது. டப்பிங் பண்ணுறதுக்கு மிஸ்டேக் கிடையாது. இந்த டைலாக்ஸ் எல்லாம் எழுதி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு ரைட்டர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. என்னடா டைலாக் இது, கொஞ்சம் நல்லா எழுதி கொடுங்கப்பா. என்னத்த சொல்லி, ஆமாம் நான் சொன்ன கேட்டுற போகிறாங்க. எனிவேஸ் கைஸ், ஸோ இது வந்து என்னோட மனக்குமுறல்கள், அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. ஆனால் இதுக்கு தமிழ் டபுள் இருக்க நருட்டோ எவ்வளவோ பரவாயில்ல, சத்தியமாக சொல்கிறேன். எனக்கு தமிழ் டபுள் இருக்க நருட்டோ ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு மொக்கையாக இருந்துச்சு. பட் இவனை கம்பேர் பண்ணும்போது, ஒன் பீஸை கம்பேர் பண்ணும்போது தமிழ் டப் எவ்வளோ பெஸ்ட்டுடா அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அதில் இருக்க வாய்ஸ்லேருந்து கூட எல்லாமே ஒரு நல்ல பேஸ் அதிகமான வாய்ஸாக இருக்கும். நம்ம கேட்கும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி சில சில இடத்துல இருக்கும். பட் கம்பேர் பண்ணும்போது, ஒன் பீஸை கம்பேர் பண்ண Tamil dub நருட்டோ எவ்வளோ பெஸ்ட்டுங்க. எனிவேஸ் கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நீங்கள் ஒன் பீஸை எந்த லாங்குவேஜில் பார்க்குறீங்க, தமிழ் டப்பில் பார்க்குறீங்களா அப்படி இல்லாட்டி சப்பில் பார்க்குறீங்களா அப்படிங்கிற கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ யார் யார் எத்தனை பேர் தமிழ் டப்பில் பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். எனிவேஸ் கைஸ், ஸோ நீங்கள் தமிழ் டப்பில் பார்க்குறது வந்து பிரச்சனை கிடையாது. பட் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது அப்படிங்கிறதா ஒரு உண்மை. பார்க்கணும்னா பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா டைம் பாஸ்க்கு, பட் உங்களுக்கு ப்ரீவியஸ் நடந்த ஒரு விஷயமே தெரியாது. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.